الحمد لله، الحمد لله رب العالمين، إله الأولين والآخرين، الصلاة والسلام على سيدنا سيد الأولين والآخرين وعلى كل من دعا بدعوته واهتدى بهديه واستنى بسنته إلى يوم الدين. أما بعد، قال نبينا صلى الله عليه وسلم لابن عباس رضي الله عنه: يا بني احفظ الله يحفظك تجده تجاهك، إلى آخر الحديث أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் நவம்பர் 14 முன்னாள் இந்திய பிரதமர் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த தினம். இந்தியாவில் இந்த நாள் குழந்தைகள் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. முன்னாள் பிரதமர் குழந்தைகள் மீது காட்டிய அதிகப்படியான அன்பு நேசத்தின் காரணமாக அவருடைய நினைவு நாள், அவருடைய பிறந்த நாளை குழந்தைகளுடைய நாளாக கொண்டாடப்படும். கண்ணியத்துக்குரியவர்களே, குழந்தைகள் சம்பந்தமாக இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள், குழந்தை வளர்ப்பில் இஸ்லாம் காட்டிய சில முக்கியமான வழிமுறைகளை பார்க்குறோம். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லும்போது, யஹபு லிமன் யஷாஉ இனாசன் வ யஹபு லிமன் யஷாஉ துகூர். நாம் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தைகளையும் பெண் குழந்தைகளையும் அன்பளிப்பாக வழங்குகிறோம். சில பேருக்கு நாம் வழங்குகிறோம் ஆண் குழந்தைகள், அதுவும் அல்லாஹ்வுடைய அன்பளிப்பு. பெண் குழந்தைகள் அல்லாஹ்வுடைய அன்பளிப்பு. வ யுஸவ்விஜுஹும் துக்ரான வ இனாசா. சில பேருக்கு ஆண் குழந்தைகளும் பிறக்கிறாங்க, பெண் குழந்தைகளும் பிறக்கிறாங்க. வ யஜ்அலு மன் யஷாஉ அகீமா. நாம் நாடியவர்களை மலடுகளாக ஆக்கவும் செய்கிறோம். அல்லாஹ் தஆலா இந்த குழந்தைங்கிறது நியாமத்தை விளங்கணுங்கிறதுக்காகவே ஒரு சில நபர்களை அல்லாஹ் தஆலா மலடாக நாம் ஆக்குகிறோம். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். அப்பதான் கொடுத்தவங்க விளங்க முடியும் இது அல்லாஹ்வுடைய நியாமத் என்பதாக. கண்ணியத்துக்கு கொடுத்தாங்களே, அப்படி அல்லாஹ்வால வழங்கப்பட்ட அன்பளிப்பு இந்த குழந்தைகள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பல இடங்கள்ல குழந்தைகள் சம்பந்தமாக சொல்லும் பொழுது சொன்னாங்க, ஒரு தந்தை மகனுக்கு வழங்கக்கூடிய அன்பளிப்புகள்ல ஆக உயர்ந்த அன்பளிப்பு என்ன அப்படின்னா, அவனுக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுப்பது.
மகனுக்கு ஏதாவது தொழிலை கற்றுக் கொடுத்துடணும், மகனை ஏதாவது படிக்க வச்சு பட்டம் வாங்கி கொடுத்துடணும், மகனுக்கு ஏதாவது சொத்து பத்துகளை சேர்த்து வச்சிடணும். இதெல்லாம் தாண்டி நபி அவங்க சொல்றாங்க, நீங்க உண்மையிலேயே அன்பளிப்பு நல்ல அன்பளிப்பா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா, சிறந்த அன்பளிப்பா கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா அவருக்கு நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுங்க, அதுதான் சிறந்த அன்பளிப்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறோம். இப்படி குழந்தைகளை வளர்க்கணும். எப்படிங்க வளர்க்கிறது, எப்படி நடந்துக்கணும் இந்த குழந்தைங்கள்ட்ட? பாருங்க, நம்முடைய முன்னோர்கள் குழந்தை வளர்ப்ப அழகா சொல்லி காட்டுவாங்க. லாஇபுஹு சப்அன், குழந்தை வளர்க்கும் போது என்ன செய்யணுமா, 7 வயசு வரைக்கும், 7 வயசு வரைக்கும் அவரோட சேர்ந்து விளையாடணுமா. குழந்தை பிறந்ததுல இருந்து 7 வயசு வரைக்கும் அந்த குழந்தைக்கு என்னங்க வேலை? அதோட சேர்ந்து நம்ம பெற்றோர்கள் விளையாடணும், அவ்வளவுதான். அடுத்து பெரியார்கள் சொல்றாங்க, வ அத்திபுஹு சப்அன், 7 வயசு தாண்டிருச்சா அடுத்த 7 வயசு வரைக்கும், அந்த 8ல இருந்து 14 வர்ற வரைக்கும் அவருக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். அத்திபுஹு, அவங்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். அடுத்து இப்ப 14 வயசு ஆயிடுச்சு, இப்ப என்னங்க செய்யணும்? வ ஆஹாஹு சப்அன், அடுத்த 7 வருஷத்துக்கு அவரோட சகோதரர் மாதிரி ஆயிருங்க. இனிமே நீங்க தந்தை கிடையாது, இனிமே கூட இருக்கிற சகோதரர் மாதிரி, கூட இருக்கிற நண்பர் மாதிரி கலந்துரையாட ஆரம்பிச்சிடணும். இதுதான் பெரியார்கள் நமக்கு காட்டக்கூடிய வழிமுறை. விளையாடுதல், ஒழுக்கம் கற்பித்தல், கலந்துரையாடுதல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தர்த்தீபில் இருந்திருக்கிறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்களுடைய உயர்ந்த அந்தஸ்தோட இருந்தும் கூட, ஈருலக நாயகராக இருந்தாலும் சரி, 1,24,000 நபிமார்களுடைய தலைவராக இருந்தாலும் சரி, குழந்தைங்கள்ட்ட குழந்தைகளா இருந்திருக்காங்க. குழந்தைங்களோட சேர்ந்து விளையாண்டுருக்காங்க. தன்னை வச்சு விளையாண்டா தானே விளையாட்டு பொருளாகவும் மாறி இருக்கிறாங்க. ஒரு சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, உங்களுடைய இல்லம் ரொம்ப சின்ன வீடு. நபி அவங்க தன்னுடைய இரு பேரர்களையும் தன்னுடைய முதுகுல சுமந்துக்கிட்டாங்க. சிறு பிள்ளைகள் இந்த யானை அப்படிங்கிற மாதிரி ஒரு விளையாட்டு, 2 கையையும் மூடிட்டு 2 முட்டியையும் கீழே மூடிட்டு அந்த ஒரு வாகனம் மாதிரி எப்படி யானை தன் மேல நபர்களை தூக்கி கொண்டு நடந்து போகுமோ அது மாதிரியாக ஒரு சிறு விளையாட்டு அது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யானை மாதிரி உட்கார்ந்துக்கிட்டாங்க. மேல ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு, ஹுசைன் ரலியல்லாஹு மேலே ஏற்றிக்கிட்டாங்க. நபி உங்களுக்கு வயசு 50க்கு மேல.
அப்படியே அந்த வீட்டை சுத்தி வந்துகிட்டே இருக்காங்க. வீட்டுக்குள்ள குழந்தைங்களோட சேர்ந்து விளையாடுறது, சுத்தி வந்துகிட்டே இருக்காங்க. ஹல்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு வந்துட்டாங்க. அவங்க ஒரு மந்திரியுடைய அந்தஸ்துல இருக்கக்கூடியவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நபியுடைய மந்திரி போன்று வந்து நிக்கிறாங்க வீட்டு வாசல்ல. இவங்க விளையாண்டுகிட்டு இருக்காங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நிஅமல் ஃபரசு ஹாதா, இது நல்ல வாகனமா இருக்கே, நல்ல குதிரையா இருக்கே இது. அந்த ரெண்டு குழந்தைகள்ட்டையும் சொல்றாங்க, நீங்க ஏறி விளையாடுறது நல்ல வாகனமா இருக்கு, நல்ல குதிரையா இருக்கே, நல்லா விளையாடுறீங்க, உங்களுக்கு நல்ல வாகனம் கிடைச்சிருச்சு, நல்லா விளையாடுங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அதை பாராட்டுறாங்க, அதை ஆர்வப்படுத்துறாங்க. இதுதான் நடந்துச்சு, இப்படிதான் வாழ்ந்தாங்க. வெளியே என்னதான் தான் நபியாக இருந்தாலும் வீட்டுல பேர பிள்ளைகளுக்கு ஐயா அழகா வாழ்ந்து காமிச்சாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பல தருணங்கள்ல இன்னொரு பேரர் இருந்தாங்க, ஸைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மகனார். அவங்கள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிக்கு அழைச்சிட்டு வந்துருவாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இஷாவுடைய தொழுகையை வைக்கிறாங்க. இஷால சஜிதால இருக்கிறாங்க. இந்த பேரர் ஏறி கழுத்துல உட்காந்துட்டாங்க. இப்ப டக்குன்னு எந்திரிச்சோம்னா இந்த பேரர் கீழே விழுந்துருவார். ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, சஜிதாலே இருக்கிறாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்புறம் அந்த பேரர் கொஞ்சம் நகர்றாரு, அவர் அப்படியே பிடிச்சி கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு அப்படியே எந்திரிச்சு தொழுகையை நிறைவேற்றுறாங்க. சஹாபாக்கள் அப்புறம் சொல்றாங்க, நாங்க ரொம்ப நேரம் ஆன உடனே நபி அவர்களை தூங்கிட்டாங்களோ நாங்க நினைச்சிட்டோம், பார்த்தா அவங்களுடைய பேரர் ஏறி உட்கார்ந்து இருந்திருக்காங்க. கண்ணியத்துக்கு சொல்றதுடைய நோக்கம் என்ன, அப்படி விளையாட்டுத்தனம், அவ்வளவு விளையாட்டுத்தனம். குழந்தைங்களோட சின்ன வயசுல சேர்ந்து விளையாடுறதும் நபி அவர்கள் காட்டிய அழகான சுன்னத். ஒரு சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜும்மாவுடைய குத்துபா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஹசன் ரலியல்லாஹு ஹுசைன் ரலியல்லாஹு ஒரு பேரர் முன்னாடி ஓடியாந்துட்டார், சின்ன பையன். நபி அவங்க குத்துபா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. குத்துபா செய்ய முடியல, அவரை பார்த்த உடனே போய் தூக்கணும்னு ஆசை. குத்துபாவை நிறுத்தி வச்சுட்டு நேரா போய் அவங்க தூக்கி கொஞ்சம் ஆரம்பிச்சிட்டாங்க. சொன்னாங்க, இது பெரிய ஃபித்னா போல இருக்கு, குழந்தைங்கிறது ஒரு பெரிய ஃபித்னா போல, இது ரொம்ப நம்ம பாசத்தை இழுத்துருதே, என்னதான் நம்ம அமல்ல இருந்தாலும் இந்த பாசம் நம்மளை இழுத்து விடுதே அப்படின்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அந்த பேரை தூக்கி கொஞ்சினாங்க. என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க? ஜும்மாவுடைய குத்துபா செஞ்சுக்கிட்டு இருந்தவங்க போய் தூக்கி வச்சு கொஞ்சினாங்க. இவ்வளவு குழந்தைங்களோட முக்கியத்துவத்தோட வாழ முடியும், இவ்வளவு விளையாட்டாக நடக்க முடியும். இது மார்க்கம் காட்டிய வழிமுறை. லா ஐபுஹு சப்அன், 7 வயசு வரைக்கும் நல்லா விளையாடுங்க.
வயசு தாண்டிடுச்சு, விளையாட்டை தொடர்ந்துகிட்டு இருந்தா வாழ்க்கை விளையாட்டாயிரும். 7 வயசை கடந்துருச்சா? இப்ப அடுத்த 7 வருஷம் ஒழுக்கம் கற்பிக்கக்கூடிய வயசு. பிள்ளைக்கு தெரியாது, நமக்கு 7 வயசாயிருச்சு, 8 வயசாயிருச்சு, இனிமே நம்ம இப்படி நடந்துக்கணும், பிள்ளைகளுக்கு தெரியாது. ஆனா பெற்றோருக்கு தெரியாம இருக்கக்கூடாது, புரியல. சரி, இப்ப நமக்குள்ள குழந்தை இல்லை, 7 வயசை தாண்டிடுச்சு, இனி குழந்தை இல்லை, இனி அவன் அவனை குழந்தையாக நினைக்கலாம், நாம் அவனை குழந்தையாக நினைக்க கூடாது அப்படிங்கிறத பெற்றோர் புரியணும். குழந்தை புரிய மாட்டான். இனி உள்ள 7 வருடம் முக்கியமான வருடம். அத்திபுரு சபுஅன், 7 வருஷங்கள் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். தருணம் கிடைக்கும் போதெல்லாம் கற்றுக் கொடுத்தல். இனிமே அவன் சரியாயிருவான், வயசு வந்தா சரியா, வயசு வந்தா சரியாயிருவாங்கிறதுக்கு தான் 7 வருஷம். 7 வருஷம் வரைக்கும் அவன் என்ன செஞ்சாலும் சரி, 7 வயசை தாண்டிட்டா இனிமே அவன் சரியாக மாட்டான். இனிமே நம்ம தான் சரியாக்கணும், நாம் தான் ஒழுக்க கற்பிக்கணும், எல்லா ஒழுக்கத்தையும் நம்ம தான் கற்றுக் கொடுக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிறார்களோட சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிட்ருக்காங்க. இந்த தடவை சாப்பிட்றாங்க. ஒரு சிறுவர் நபி அவங்களோட சேர்ந்து சாப்பிட்றவங்க சகன் வச்சு சாப்பிட்றாங்க. ஒரு சிறுவர் தான் பக்கத்துல இருந்து எடுத்து சாப்பிட்றாரு, இன்னொருத்தவங்க பக்கத்துல இருந்து எடுக்கிறாரு, இன்னொரு பக்கத்துல இருந்து எடுக்கிறாரு. விஸ்வராசன் பார்த்தாங்க, கூப்பிட்டு சொன்னாங்க, குல் மிம்மா எலிக்க, உனக்கு பக்கத்துல இருக்கிறதுல இருந்து எடுத்து சாப்பிடுங்க. ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தாங்க. சாப்பிட்றவர் தானே, சின்ன பையன் தானே, அப்புறம் சரி செஞ்சுக்குவார். இல்லை, இந்த ஒரு வயசு வந்துருச்சு, இனி கற்றுக் கொடுக்கக்கூடிய வயசு வந்துருச்சு, இனிமே பொறுமையா இருக்கிற வயசு இல்லை. சாதாரண சாப்பிட்றதுனா கூட 4 பேர் சேர்ந்து சாப்பிடும்போது இப்படிதான் சாப்பிடணும் கற்றுக் கொடுத்துட்டாங்க. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சமயத்துல சதக்காவுடைய பேரிச்சம்பளம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுல இருந்துச்சு. அதை எடுத்து வாயில போட்டு மென்று சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குடும்பத்தார் அந்த சதக்காவுடைய பேரிச்சம்பழங்களை சாப்பிடக்கூடாது. அவங்களுடைய குடும்பத்தாருக்கு சதக்காவுடைய பொருட்கள் ஹராமானது. எடுத்து சாப்பிட்டுட்டாங்க. வந்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இப்ப சின்ன பிள்ளை தானே சாப்பிட்டுட்டு போகுது, ஒரு பேரிச்சம்பழம் தானே சாப்பிட்டுட்டு போகுது, இனிமே அந்த வயசு கிடையாது. வாய்க்குள்ளார விரலை விட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரலை வாய்க்குள்ள விட்டு அந்த பேரிச்சம்பழத்தை வெளியே எடுத்துட்டு சொன்னாங்க, இது நம்ம சாப்பிடக்கூடாது, சின்ன பிள்ளை தானே வாயில வச்சிருச்சு, மென்றுச்சு, இப்ப எப்படிங்க இதை எடுக்கிறது, பரவாயில்லை எடுங்க. எடுத்துட்டு கற்றுக் கொடுத்தாங்க. இது சதக்காவுடைய பேரிச்சம்பழம், இது நமக்கு ஹராமானது, நம்ம சாப்பிடக்கூடாது, குழந்தைக்கு கற்றுக் கொடுத்தாங்க.
இது மட்டும் இல்லை, இன்னும் வாழ்க்கைக்கு எவ்வளோ பெரிய விஷயங்கள் எல்லாம் தேவையோ அதெல்லாம் சின்ன வயசுலேயே கற்றுக் கொடுத்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு வளர்ப்பு பிள்ளை போன்று ரொம்ப நெருக்கமாக நபி அவங்க கூட இருந்தவர் ஹல்ரத் அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. எல்லா நேரத்தையும் நபி அவங்க கூட வச்சுக்குவாங்க. ஒரு சமயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒட்டகத்துல போறாங்க. அப்பாஸ் ரலியல்லாஹு முன்னாடி தூக்கி வச்சுக்கிட்டாங்க. முன்னாடி எப்படி நம்ம வாகனத்துல முன்னாடி பைக்ல ஒரு டூ வீலர்ல போறவங்க வச்சுக்கிறாங்களோ அது மாதிரி ஒட்டகத்துல வச்சுக்கிட்டாங்க. வச்சுக்கிட்டு போறாங்க. ஒட்டகத்துல போகும்போது அவருக்கு கற்றுக் கொடுக்குறாங்க, யா புனைய, ஓ எனது அருமை மகனே, யஹ்ஃபலில்லாஹ யஹ்ஃபல்க, என் அருமை மகனே, நீ அல்லாஹ்வை பாதுகாத்துரு, அல்லாஹ் உன்னையே பாதுகாப்பான். சின்ன பையனுக்கு கற்றுக் கொடுக்குறாங்க. யா புனைய அப்படின்னாலே சின்ன மகனேன்னு அர்த்தம். அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்குறாங்க, நீ அல்லாஹ்வை பாதுகாத்தா அல்லாஹ் உன்னையே பாதுகாப்பான். அப்படின்னா என்னங்க அர்த்தம்? நீ அல்லாஹ்வுடைய கட்டளைகள், நம்ம அல்லாஹ்வை பாதுகாக்க முடியுமா? தேவையில்லை, பாதுகாக்க முடியாது. அப்ப என்ன செய்யணும்? நம்ம அல்லாஹ்வுடைய கட்டளைகளை பாதுகாத்து நடந்தோம்னா நம்மளை அல்லாஹ் தஆலா எல்லா விதமான கஷ்டங்களை விட்டும் பாதுகாப்பான். இவர் தொழுகை, இவர் நோன்பு, இவருடைய ஜக்காத்து, இவருடைய ஹஜ்ஜு எல்லாமே அல்லாஹ்வுடைய கட்டளை. அல்லாஹ் எதை ஏவிருக்கானோ எதை தடுத்திருக்கானோ இது எல்லா விஷயங்களும் இவர் கவனமாக இருந்தால் இவருக்கு எந்த விதமான கஷ்டங்களும் வராம அல்லாஹ் தாலா பாதுகாப்பான். நபி அவங்க கற்றுக் கொடுக்குறாங்க. தஜிதுஹு துஜாஹக, இது மட்டும் நடக்காதுப்பா, நீ இன்னும் அல்லாஹ்வுடைய கட்டளையை பேணி நடந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? நீ அவனை உனக்கு முன்னால் பெற்றுக்கொள்வாய். உனக்கு முன்னால் பெற்றுக்கொள்வாய்னா என்ன அர்த்தம்? நமக்கு முன்னாடி உள்ள நபர்கிட்ட நம்ம எவ்வளவு எளிதாக பேச முடியுமோ, நம்மளுடைய தேவைகளை கேட்க முடியுமோ, கேட்டு வாங்கிக்க முடியுமோ, அந்த மாதிரி அல்லாவே நமக்கு முன்னாடி இருக்கிற மாதிரி என்ன தேவையோ நீ அல்லாஹ் கிட்ட கேட்டுக்கலாம், உனக்கு அவ்வளவு பெரிய நிலைமை உண்டாகும். தஜிதுஹு துஜாஹக, உனக்கு முன்னாடி நீ பெற்றுக்கொள்வாய். அதுக்கப்புறம் அந்த பையன்கிட்ட, அந்த சிறுவர்கிட்ட கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. முழு உலகத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள், ஜின் வர்க்கம் எல்லாம் ஒன்று சேர்ந்து உனக்கு நல்லது கொடுக்கணும்னு நினைச்சாலும் அல்லாஹ் உனக்கு நாடலைன்னா அந்த நல்லது உனக்கு கிடைக்காது. முழு உலகத்துல இருக்கக்கூடிய ஆண் வர்க்கம், ஜின் வர்க்கம் எல்லா மக்களும் ஒன்று சேர்ந்து உனக்கு ஒரு கெட்டதை கொடுக்கணும்னு நினைச்சாலும் அல்லாஹ் உனக்கு அந்த கெட்டது வரும்னு எழுதலைன்னா அந்த கெட்டதை அந்த மக்களால கொடுக்க முடியாது. இந்த விஷயங்கள் எல்லாம் உலகத்துடைய வாழ்க்கையினுடைய மொத்த சாராம்சம். ஒரு சாதாரண குழந்தை, அந்த குழந்தைய பள்ளியில வச்சு கூட கற்றுக் கொடுக்கல, வாகனத்துல முன்னாடி வச்சிருக்காங்க, போய்கிட்டு இருக்காங்க எங்கேயோ, அந்த நேரத்துல கற்றுக் கொடுத்துட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மொத்த வாழ்க்கைக்கும் தேவையான முழு ஒழுக்க வழிபாடு, முழு ஒழுக்க விஷயங்கள் என்ன, முழு வாழ்க்கையும் சரியாகிறதுக்கு என்னென்ன தேவை எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துட்டாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரிய குழந்தைகளுடைய அந்த ரெண்டாவது பருவம் இருக்கு, ரொம்ப முக்கியமான பருவம், ஒழுக்கம் கற்பிக்கும் பருவம்.
அடுத்து பார்க்குறோம், நம்மளுடைய பெரியார்கள் இந்த விஷயங்கள்ல எவ்வளோ கவனமாக இருந்திருக்கிறாங்க. இமாம் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க மிகப்பெரிய ஷேகுல் ஹதீஸ், அவங்க இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஹதீஸ் கலை வல்லுநர். அவங்க சிறு பிராயத்தில் இருக்கும்போது அவங்களுடைய அத்தா யஹ்யா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க ஒரு சமயத்துல அத்தா மகன்கிட்ட வர்றாங்க. வந்தவங்க தலவாணி எடுத்துட்டு வாப்பான்னு கேட்குறாங்க. தலவாணி பின்னாடி வச்சு சாஞ்சு உட்கார்றதுக்கு மகன் போறாரு. சக்கரையா வந்து ரொம்ப சின்ன சிறுவர் போறாங்க. போயிட்டு வந்து தலவாணியை கொடுக்கும்போது இது என்னுடைய தலவாணி இந்தாங்கட்டான்னு கொடுத்துட்டாங்க. ஒன்றும் தப்பா சொல்லிடல, என்னுடைய தலவாணி இது மட்டும்தான் சொன்னது அவங்க வார்த்தை. ஜக்கரியாவுடைய அத்தா ஒரு அடி அடிச்சுட்டு சொன்னாங்க, உலகத்துல எந்த பொருளும் நம்மளுடையது கிடையாது, நீ என்னுடைய தலவாணி நீ சொல்லக்கூடாது. உலகத்துல எல்லா பொருளும் அல்லாவால நமக்கு அமானிதமா கொடுக்கப்பட்டதுக்கு நம்ம அதை பயன்படுத்துறதுக்கு அனுமதி பெற்றிருக்கோம், அவ்வளவுதான் நம்ம. இதுக்கு அப்புறம் நீ வாழ்நாள் முழுக்க இப்படி இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஜக்கரியா அவங்க பிற்காலங்கள்ல இந்த சம்பவத்தை சொல்லிட்டு சொல்றாங்க, அன்னைக்கு எங்க அத்தா சொன்னதுல இருந்து எனக்கு எந்த ஒரு பொருளும், என்னிடம் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொருளுமே இது என்னோடதுன்னு எனக்கு தோணியதே கிடையாது. எனக்கு அந்த ஒரு எண்ணமே வந்ததில்லை. இது நம்மளோடது, நாம் சம்பாதிக்கிறோம், நாம் வச்சிருக்கோம், இது நமக்காக வச்சிருக்கோம் அப்படிங்கிற சிந்தனை எனக்கு இல்லாமல் ஆயிடுச்சு. என் வாழ்நாள் முழுக்க எனக்கு அப்படி ஒரு சிந்தனை வந்ததில்லை. சக்கரையா அவங்க சொல்லி காட்டுவாங்க, கண்ணியத்து கொடுத்தாங்க. இந்த ரெண்டாவது பருவம் இருக்கிற குழந்தைகளுடைய காலங்கள், அது ஒழுக்கம் கற்பிக்கக்கூடிய காலங்கள். அடுத்து மூணாவது பருவம், அவங்களோட கலந்துரவாடக்கூடிய பருவம். வாஹாஹு சபஅன், மீதி 7 வயசு, அந்த 14 கடந்து 15ல இருந்து 21 வயசு வரைக்கும் இந்த வயது காலங்கள்ல, இந்த தருணங்கள்ல அவங்களோட சகோதர சகோதரராயிரணும், அவரோட நண்பரோட நண்பராக ஆயிரணும். இனி அடிச்சு திருத்துறது இல்லை, ஆனா சேர்ந்து கலந்துரவாடக்கூடிய தருணம். இந்த நேரத்துல ஒதுங்கக்கூடாது. என் பிள்ளை என் பேச்சை கேட்கல, பேச்சுவார்த்தையை நிறுத்தக்கூடாது. இப்ப சேர்ந்து பழகக்கூடிய தருணம், சேர்ந்து கலந்துரவாடி அவங்களோட எல்லா நல்லது கெட்டதையும் நம்மள்ட்ட சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும், ஒரு மாஹுல், ஒரு சூழ்நிலையை நம்ம வீடுகளில் உண்டாக்கணும். பிள்ளைங்க என்ன அவங்களுடைய நல்லது கெட்டதையும் நம்மள்ட்ட வந்து சொல்ல முடியணும். அந்த அளவுக்கு நம்ம பழகி இருக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மாதிரியான சஹாபாக்களை சந்திச்சாங்க, அந்த மாதிரியே பழகினாங்க. ஹஜ்ரத் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு 13-14 வயசை கடந்த நிலையில நபி அவங்களை சந்திக்கிறாங்க. குர்ஆன்ல ஏதாவது தெரியுமான்னு கேட்டாங்க. எனக்கு சூரத்துல் கஹ்ஃப் மனப்பாடம்னு சொல்லி ஓதி காமிச்சாங்க.
நபி உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு, பார்க்க சின்ன பையன் மாதிரி இருக்கு, ஆனால் சூரத்துல் கஹ்ஃப் ஃபுல்லாக ஓதிட்டாங்களே. இப்போ அவங்களுடைய திறமையை எடை போட்டுட்டாங்க. சொன்னாங்க, நீங்கள் ஹிப்ரு மொழியை கற்றுக்கங்க, யூதர்கள் திறந்து நிறைய கடிதங்கள் வருது, நம்மளும் திரும்பி பதில் கடிதங்கள்லாம் வருது, வெளிநாடுகளில் வரக்கூடிய கடிதங்கள் இருக்குது. நாம் இங்கே இருக்கக்கூடிய சில நபர்களை கூப்பிட்டு, யூதர்களை கூப்பிட்டு நம்ம அந்த ஹிப்ரு மொழியை படிக்க சொல்கிறோம். அவங்க அதை சரியாக படிப்பாங்களாங்கிறதுல எனக்கு நம்பிக்கை இல்லை. அதனால் நீங்கள் நல்ல ஒரு திறமையான சிறுவராக இருக்கீங்க, நீங்கள் ஹிப்ரு மொழியை கற்றுக்கங்கன்னு சொன்னாங்க. ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க, நான் 15 நாட்களில் நபியவங்க சொன்ன அந்த ஹிப்ருடைய மொழியை நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் நபியவங்க எழுதின எல்லா கடிதங்களும் சரி, அவங்களுக்கு ஹிப்ரு மொழியில் வரக்கூடிய எல்லா கடிதங்களுக்கும் நான் தான் மொழிபெயர்ப்பாளராக இருந்தேன் என்பதாக சொல்லி காட்டுவாங்க. அது கண்ணியத்துக்கு கொடுத்தாங்க. அடுத்த கட்டங்கள் அந்த 14 வயசுக்கு மேலே உள்ள காலங்கள் அவங்களோட கலந்துரையாடி அவங்களுடைய வளர்ச்சிக்கான உறுதுணையாக இருக்கக்கூடிய காலங்கள். அல்லாஹ் தஆலா விளங்கி இஸ்லாம் சொன்ன அடிப்படையில் குழந்தைகளை வளர்க்கக்கூடிய நல்ல சூழ்நிலை அல்லாஹ் தஆலா உண்டாக்கி கொள்வானாங்க. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்.